அத்தியாயம் நூற்று பதிமூன்று அசாதாரண சண்டைகள் பாகம் ஒன்று. நைட்களின் ஆறாம் நிலை திறன் லாக் ஆன். ஐந்தாம் நிலை பலம் கொண்ட யாங் வென்ஷாவிற்கே இந்த லாக் ஆன் திறன் மிகவும் அச்சுறுத்தலாக இருந்தது. லாங் ஹாஃப் சென்னின் சாகுபடி நிலையை விட மிகவும் குறைந்த சிங் ஹுவானுக்கு இது அச்சுறுத்தல்தான். அவன் எவ்வளவு பெரிய தப்பிக்கும் திறமைசாலியாக இருந்தாலும் லாக் ஆன் ஒரு நொடியில் முடிந்தது. லாங் ஹாஃப் சென் அவனை துரத்த புனித வாள் தாக்குதல் உடனடியாக காற்றை குத்த அவனை தாக்கும் நோக்கத்துடன் சென்றது. கொலையாளிகளை பொறுத்தவரை ஒருவர் எதைக் கண்டு மிகவும் அஞ்ச வேண்டும் என்றால் நைட்கள் பயன்படுத்தும் லாக் ஆன் திறனை கண்டுதான். ஒரு கொலையாளி ஆறாம் நிலைக்கு பயிற்சி பெற்று மறைநிலை திறனை கற்கும் வாய்ப்பை பெற்றாலும் லாக் ஆன் திறனால் அவன் எதிர்க்கப்படுவான். ஆனால் இந்த சிவப்பு நிற லாக் ஆன் எவ்வளவு வேகமாக தோன்றியதோ அவ்வளவு வேகமாக மறைந்தது. ஒரு நொடிக்கு மின்னிய பிறகு இந்த சிவப்பு ஒளி மறைந்தது. சிங்ஹுவான் தொடர்ந்து பறந்து சென்றதால் புனித ஒளி தாக்குதல் ஒரு இலக்கை அடையவில்லை, தரையில் மட்டுமே சிதறியது. பேங்! மஞ்சள் மண் திடீரென்று பிரகாசித்தது. மற்ற போட்டியாளர்களின் கண்களில் ஒரு ஆச்சரியமான காட்சி தோன்றியது. தரையில் பதினைந்து மீட்டர் உயரம் மற்றும் பத்து மீட்டர் அகலம் கொண்ட ஒரு பெரிய பள்ளம் தோன்றியது. அதைச் சுற்றியுள்ள அனைத்து மஞ்சள் மண்ணும் பழுப்பு நிறமாக மாறியது. இது ஒளி தனிமத்தின் ஒளிர்வு கொண்ட சுட்டெரிக்கும் தாக்குதலின் விளைவாக தெளிவாக தெரிந்தது. ஒளி பண்பின் தீவிர ஒளி ஒருங்கு விரைவாக தரையில் இருந்து வெளிப்பட்டது. சிங்ஹுவானின் இரு கால்களும் தரையை தொட்டபோது அவனது கண்கள் எல்லையற்ற குழப்பத்துடன் மின்னின. ஒரு நொடியில் அவன் சொர்க்கத்திற்கு உயர்ந்தது போல் உணர்ந்தான். சுற்றிலும் பார்த்தான். இந்த பெரிய பள்ளத்தை பார்த்தவுடனேயே அவனது உடைகள் குளிர்ந்த வியர்வையில் நனைந்தன. இத்தகைய கடுமையான தாக்குதல் அவனது உடலில் பட்டிருந்தால் அவனது எலும்புகள் கூட மிஞ்சியிருக்காது என்று அஞ்சினான். லாங் ஹாஃப் சென் சிறிதும் தயக்கமின்றி லாக் ஆன் ஐ தானாகவே நீக்கினான். அதனால் இந்த தாக்குதல் அவன் உடலில் படவில்லை. முற்றிலும் பயந்து மிகவும் பதட்டத்துடன் அவன் இந்த வார்த்தைகளைச் சொன்னான். நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். பெரிய அக்காளின் ஆளே, நீங்கள் கருணை காட்டியதற்கு நன்றி. எதிர்பார்த்தது போலவே அவன் லாங் ஹாஃப் சென்னிடம் தோல்வியை ஒப்புக்கொண்டான். ஆனால் இந்த பெயர் அவனை முழுமையாக ஆச்சரியப்படுத்தியது. பெரிய அக்காளின் ஆளா? பெரிய அக்காளின் ஆள் என்றால் என்ன? வெற்றியாளர் லாங் ஹாஃப் சென். நடுவர் இந்த சண்டையில் லாங் ஹாஃப் சென்னை வெற்றியாளராக அறிவித்தார். அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தார். இந்த ஏழாம் நிலை பலசாலி லாங் ஹாஃப் சென் சிங் ஹுவானின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க எந்த திறனை பயன்படுத்தினான் என்று தெரியவில்லை. நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாதது என்னவென்றால் லாங் ஹாஃப் சென்னின் மனத்திறன் சாதாரண மக்களை விட முற்றிலும் மாறுபட்டது.
சாதாரண மக்களால் சுவாசத்தை அடக்குதல் பயன்படுத்தும் ஒரு கொலையாளியை உடனடியாக கண்டுபிடிக்க முடியாது. இதற்கு முன் சிங்ஹுவான் தப்பித்து மறைந்திருந்தபோது லாங் ஹாஃப் சென் தனது சக்திவாய்ந்த உணர்வு மற்றும் மனத்திறனை நம்பி சிங்ஹுவானின் அசைவுகளை பின்தொடர்ந்தான். அவன் கண்களை மூடிக்கொண்டு தனது மனத்திறனை பயன்படுத்தி அவனது சரியான நிலையை கண்டறிந்தான். அதே காரணத்திற்காகவே அவன் நிதானமாக சக்தியை சேகரித்தல் திறனை பயன்படுத்தினான். ஐந்தாம் நிலை நைட் இது இந்த போட்டியின் மூன்றாவது குழுவில் உள்ள மற்ற அனைத்து போட்டியாளர்களையும் எச்சரிக்க போதுமானதாக இருந்தது. லாங் ஹாஃப் சென் தனது வாகனத்தை பயன்படுத்தவே இல்லை என்பதை அவர்கள் தெளிவாக கண்டனர். இந்த வகையான ஐந்தாம் நிலை நைட்டிற்கு ஒரு சக்தி வாய்ந்த வாகனம் இருந்தால் அவனது பலம் ஒரு பெரிய கோபுரத்தின் உயரத்திற்குச் சமமாக இருக்கும். மிகவும் மனச்சோர்வடைந்தவர்கள் இந்த கொலையாளிகள் சிலர். லா கான் பெரிய அக்காளின் இந்த ஆளுக்கு ஆறாம் நிலை நைட்கள் பொதுவாக பயன்படுத்தும் அத்தகைய ஒரு திறன் இருந்தது. அவர்கள் எப்படி அவனுக்கு ஒரு போட்டியாக இருக்க முடியும்? சிறிதும் தயக்கமின்றி இந்த குழுவில் இரண்டாம் இடம் பெறுவதே அவர்களின் ஒரே இலக்காக இருந்தது. லாங் ஹாஃப் சென் இந்த முதல் போட்டியில் வெற்றி பெற்ற நேரத்தில் இரண்டாவது குழுவின் போட்டியும் மிகவும் கடுமையானதாகவும் காரசாரமாகவும் நடந்து கொண்டிருந்தது. இரண்டாவது போட்டி, லின் சின், சிமா சியான், நீங்கள் மேடைக்கு வரலாம். லின் சினுக்கு இந்த தலைமுடி இல்லாத பூசாரியை பற்றி தெரியவில்லை. அவன் தனது எதிரியை பார்த்தவாறு மைதானத்திற்குச் சென்றான். இது ஒரு பூசாரி ஆடை, ஆனால் இந்த ஆள் மிகவும் வலிமையானவனாக இருந்தான். பூசாரிகளின் உடல்கள் மிகவும் பலவீனமாக இருக்க வேண்டாமா? சந்தேகங்கள் நிறைந்த தலையுடன் லின் சின் மைதானத்திற்கு சென்றான். சிமா சியான் கொஞ்சமும் பதட்டப்படவில்லை. பயம் என்ற வார்த்தை இந்த தலைமுடி இல்லாத பூசாரியின் அகராதியிலேயே இல்லை. தனது தடிமனான ஊழியத்தை பிடித்துக்கொண்டு பெரிய அடிகளுடன் முன்னோக்கி நடந்து மைதானத்திற்கு சென்றான். நடுவர் அமைதியாகச் சொன்னார், பூசாரிகள் தாக்குவதில் சிறப்பாக இல்லாததால் ஒரு பூசாரி பத்து நிமிடங்கள் தாக்கு பிடித்தால் அந்த போட்டி அவனது வெற்றியாக கருதப்படும். போட்டி தொடங்கலாம். ஒரு குழு சண்டையில் ஒரு பூசாரிக்கு மிக முக்கியமானது அவனது குணப்படுத்தும் மற்றும் ஆதரிக்கும் திறன் ஆகும். இதன் விளைவாக ஒரு நேரடிச் சண்டை ஒரு பூசாரிக்கு முற்றிலும் அநியாயமானது. இதனால் டீமான் வேட்டை விதிகளை இவ்வாறு வடிவமைத்தது. சிமாசியானை எதிர்கொண்டு லின் சின் தனது மிகவும் அழகான புன்னகையை உதிர்த்தான். வணக்கம் சகோதரர் சிமா. நான் முதலாம் எண் கொண்ட மந்திரவாதி மற்றும் ஆரம்ப போட்டிகளில் முதல் இடத்தை பிடித்தவன். ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நீங்கள் இப்போது ஒப்புக்கொள்வது நல்லது. நான் உங்களை காயப்படுத்தினால் உங்கள் மற்ற போட்டிகளை பாதிக்காதா?
மந்திரவாதிகள் ஆறு கோயில்களில் மிக சக்தி வாய்ந்தவர்களாக தாக்குதல் திறனில் பொதுமக்களால் அறியப்பட்டனர். பூசாரிகள் மிக பலவீனமாக இருப்பவர்கள் கொலையாளிகளுக்கு எதிராகவும் பின்னர் மந்திரவாதிகளுக்கு எதிராகவும் தான். லின் சின் சிமா சியானிடம் தனது தாக்குதல்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்றும் அவற்றை அவனால் தாங்க முடியாது என்றும் சொன்னான். எனவே முகத்தை இழக்காமல் இருக்க அவன் ஒப்புக்கொள்வதுதான் சிறந்தது. ஆரம்ப போட்டிகளில் முதலிடம் பிடித்த மந்திரவாதியை வேறு ஒரு பூசாரி எதிர்கொண்டிருந்தால் அவன் முற்றிலும் பயந்து போயிருப்பான். ஆனால் சிமா சியானுக்கு அப்படி இருந்ததா? இந்த ஆள் ஒரு பூசாரி, ஆனால் அவனது மனதில் வன்முறை மட்டுமே இருந்தது. என் ஆசாமியை ஒப்புக்கொள். நானும் பூசாரிகளின் ஆரம்ப போட்டிகளில் முதல் இடம் பிடித்தவன். நான் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே சிமா சியான் பெரிய அடிகள் எடுத்து முன்னோக்கிச் சென்று லின்சினை நோக்கி நேரடியாகச் சென்றான். அவனது கருப்பு நிற ஊழியத்தின் மேல் ஒரு மங்கலான தங்க நிற ரத்தினம் திடீரென ஒளிர, பூசாரிகளுக்கு உரித்தான ஒரு செழிப்பான புனித ஒளி சுற்றிலும் பரவியது. இந்த ஆள் உண்மையிலேயே ஒரு மரக்கட்டை. லின்சின் தனக்குள் பெருமூச்சு விட்டபடி தனது வலது கையை உயர்த்தினான். அவனது கையில் ஒரு அக்னி மேக கிறிஸ்டல் மந்திரக்கோல் உடனடியாக தோன்றியது. நெருப்பு தனிமம் உடனடியாக அவனைச் சுற்றிலும் பெருகியது. ஒரு தடித்த நெருப்புச் சாரம் அவனது உடல் முழுவதும் ஒரு மெல்லிய சிவப்பு நிறத்துடன் காற்றை நிரப்பியது. இந்த காட்சியைக் கண்டதும் லீ சின் ஆச்சரியப்பட்டாள் என்பது சொல்லத் தேவையில்லை. கையேர் கூட தங்கள் புருவங்களைச் சுருக்கினாள். அவர்களைச் சுற்றிலும் காற்றை நிரப்பிய நெருப்பு சாரத்தின் தீவிரத்தை உணர்ந்தாள். அக்னி மேக கிறிஸ்டல் முன்னோக்கிச் சுட்டப்பட்டது. லின் சினுக்கு முன் ஒரு பெரிய கொழுந்துவிட்டு எரியும் கேடயம் தோன்றியது. இது இரண்டாம் நிலை திறன் நெருப்பு கேடயம். ஆனால் லின் சினால் பயன்படுத்தப்பட்ட இந்த நெருப்பு கேடயம் ஒரு அடி நீளம் மற்றும் அரை அடி அகலம் கொண்டது. அவனது உடல் முழுவதும் அதற்கு பின்னால் இருந்தது. இது முழு மைதானத்தின் சூழ்நிலையையும் கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. சிமாசியானும் நடுங்கினான். ஆனால் அது அவனது தாக்குதலை பாதிக்கவில்லை. ஒரு கூச்சலுடன் அவனது கையில் இருந்த ஊழியன் நேரடியாக நெருப்பு கேடயம் மீது மோதியது. இவன் இவன் ஒரு பூசாரியா? லின்சின் தனது கண்களை அகலத் திறந்தான். இரண்டாவது குழுவின் மற்ற அனைத்து போட்டியாளர்களும் அவ்வாறே செய்தனர். ஒரு பஃப் சத்தத்துடன் நெருப்பு கேடயம் வன்முறையாக அசைந்தது மற்றும் ஊழியன் மோதிய இடத்தில் எண்ணற்ற விரிசல்கள் தோன்றின. சிமாசியான் அசைவதை நிறுத்தவில்லை. அவனது பெரிய ஊழியன் தரையில் மோதியது. பேங் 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 பேங். தொடர்ச்சியான பல அடிகள் நெருப்பு கேடயம் மீது விழுந்தன. நெருப்பு எல்லா திசைகளிலும் சிதறியது மற்றும் நெருப்பு கேடயம் தாக்குதலை தாங்க முடியவில்லை. லின்சினின் உடனடி எதிர்வினை அவனை இரகசியமாகச் சபிப்பதாக இருந்தது. சே. மீண்டும் தனது அக்னி மேக கிறிஸ்டல்லை உயர்த்தி அவன் மற்றொரு மந்திர உச்சாடனையை விடவில்லை. ஒரு செழிப்பான தீச்சுடர் அவனிடமிருந்து மலர்ந்தது. அது நெருப்பு வளையத்தை தள்ளுதல் ஆகும். அவனது நெருப்பு கேடயம் போலவே இந்த நெருப்பு வளையத்தை தள்ளுதல் வழக்கமானவற்றை விட குறைந்தது இரண்டு மடங்கு பெரியதாக இருந்தது.
ஆனால் இந்த நேரத்தில் சிமா சியானின் ஊழியத்தில் உள்ள ரத்தினம் பிரகாசித்தது, ஒரு வெள்ளை அதிர்வுறும் வளையத்தை உருவாக்கியது, நெருப்பு வளையத்தை தள்ளுதல் மீது கடுமையாக தாக்கியது. புனித தாக்குதல். நெருப்பு வளையத்தை தள்ளுதல் மற்றும் புனித தாக்குதல் ஒன்றுக்கொன்று சந்தித்தன. சிமாசியானின் மந்திர கோல் தூர ஸ்வீப்பிங் பேங் நெருப்பு கேடயம் சிதறடிக்கப்பட்டது. லின்சின் ஐந்தாம் நிலை மந்திரவாதி. நான்காம் நிலை சிமா சியானுடன் ஒப்பிடும்போது இரு பக்கங்களுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. குறிப்பாக நெருப்பு தனிமத்தின் மீது லின்சினின் கட்டுப்பாடு மிகவும் வலிமையானது. நெருப்பு கேடயம் சிதறடிக்கப்பட்ட உடனேயே மற்றொரு நெருப்பு கேடயம் உடனடியாக தோன்றியது மற்றும் மற்றொரு நெருப்பு வளையத்தை தள்ளுதல் வெளியிடப்பட்டது. இவை சிமாசியானை தாக்கி அவனை பின்னுக்கு தள்ளின. தவறு இருக்கிறதா? இந்த ஆள் ஒரு வீரனுக்கு நெருக்கமானவனல்லவா? பூசாரி ஆடையில் ஒரு வீரன். லின்சின் முற்றிலும் பேசாமல் போனான். மற்றொரு மந்திரத்தின் வசனங்களை முணுமுணுத்தவாறே அவன் ஒரு சிவப்பு தங்க நிற நெருப்பு கோளத்தை எறிந்தான். அவன் தாக்கப் போகிறான் என்று அனைவரும் நினைத்தபோது இந்த சிவப்பு தங்க நிற நெருப்பு கோளம் மேலும் சிறிய நெருப்பு கோளங்களாக பிரிந்து அவனை சுற்றிலும் ஆறு திசைகளை நோக்கிச் சென்றது. தூய தனிமம் நெருப்பு கேடயம், இதை எப்படி உடைக்கப் போகிறாய் என்று பார்க்கிறேன் என்று லின்சின் கோபமாக கத்தினான். சிமாசியான் அலட்சியமாக தனது வாயை முறுக்கினான். தூய தனிமம் நெருப்பு கேடயம் என்ன சாமி, நான் அதை அதே வழியில் உடைப்பேன் என்று சொன்னவுடனே அவன் ஒரு போர்க்குரல் எழுப்பினான். பின்னர் மீண்டும் தாக்க ஆரம்பித்தான். தனது கையில் மந்திரக்கோலை உயர்த்தி நிறைய சக்தியை குவித்தான். அதே நேரத்தில் ஒரு பெரிய புனித சுத்தி அவனது தூய தனிமம் நெருப்பு கேடயம் மீது கடுமையாக தாக்கியது. ஒரு கணம் மைதானத்தில் ஒரு தீ சிவப்பு நிற ஒளி மற்றும் ஒரு தங்க நிற ஒளி ஒரே நேரத்தில் தோன்றின. ஒரு செறிவூட்டப்பட்ட ஆன்மீக ஆற்றல் போர்க்களத்தில் இடைவிடாமல் பெருகியது. பெரிய அக்கா லீ சின், நான் கேட்பது எனக்கு புரியவில்லையே என்று கையேர் குழப்பத்துடன் லீ சினை பார்த்து கேட்டாள். லீ சினின் முகத்தில் ஒரு கசப்பான புன்னகை படர்ந்தது. அவள் பதிலளித்தாள், நீ கேட்பது உனக்கு புரியவில்லை என்று சொல்லாதே. நான் பார்ப்பதே எனக்கு புரியவில்லை. ஒரு மந்திரவாதி ஒரு பூசாரியுடன் சண்டையிடுகிறான், ஆனால் பூசாரிதான் முக்கிய தாக்குதல்தாரியாக இருக்கிறான் மற்றும் மந்திரவாதிதான் முக்கிய பாதுகாவலனாக இருக்கிறான். இது உண்மையிலேயே அசாதாரணம். இது ஒரு அசாதாரண போர். தலைமுடி இல்லாத பூசாரி சிமா சியான் தனது மந்திரக்கோலை உயர்த்தி ஒரு டிராகன் வெளியேறப் போவது போல் லின் சினின் பாதுகாப்பை இடைவிடாமல் தாக்கி வந்தான். லின் சின் மிகவும் உறுதியாக இருந்தான். தனது பாதுகாப்பை தொடர்ந்து வெளிப்படுத்தினான். சிமா சியானை இடைவிடாமல் தாக்கவிட்டான். மழையைப் போல் அவன் சிறிதும் நகரவில்லை. ஆனால் அவன் எந்த தாக்குதல் திறன்களையும் பயன்படுத்தவில்லை. லின்சினின் அக்னி மேக கிறிஸ்டல் அவ்வப்போது பாதுகாப்பைச் சரிசெய்தது. மேலும் பெருமையான பார்வையுடன் அவன் கூறினான், தலைமுடி இல்லாதவனே, அது நடக்காது.
என் பாதுகாப்பை ஒரு நாள் உடைப்பாய் என்று நினைக்கிறாயா? எப்படி சமாளிக்கப் போகிறாய் என்று பார்க்கிறேன். ஹொம். சிமாசியான் ஒரு குளிர்ந்த பெருமூச்சு விட்டான். பெருமைப்பட என்ன இருக்கிறது? நான் என்னுடைய உடல் பலத்தை மட்டுமே பயன்படுத்தி உன்னை தாக்குகிறேன். நீ உன்னுடைய உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலைச் செலவழிக்கிறாய், அதனால் சீக்கிரமே அது முற்றிலும் தீர்ந்துவிடும். அந்த நேரத்தில் என் தாக்குதல்களை நீ எப்படி தடுப்பாய் என்று பார்க்கிறேன். உண்மையில் லின் சினின் ஆன்மீக ஆற்றலின் பலத்தால் அவன் முற்றிலும் வியப்படைந்தான். அவன் சில கடுமையான தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்தினால் அவற்றை அவனால் எதிர்க்க வழி இருக்காது என்று அஞ்சினான். ஏனெனில் அவன் பூசாரிகளால் பொதுவாக பயன்படுத்தப்படும் எந்த பாதுகாப்பு திறன்களையும் பயன்படுத்த முடியவில்லை. இருப்பினும் ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த ஆள் ஒருபோதும் தாக்கவில்லை. ஏன்? லின் சின் அலட்சியத்துடன் தனது உதடுகளைச் சுருட்டி தனது இடது கையை நீட்டினான். ஒரு பிரகாசத்துடன் ஒரு படிக பாட்டில் அதில் தோன்றியது. என் ஆன்மீக ஆற்றலை தீர்க்க விரும்பினால் அது பகல் கனவுகளைத் தவிர வேறொன்றுமில்லை என்று நான் அஞ்சுகிறேன். அண்ணனிடம் மருந்துகள் உள்ளன. பார், இந்த பாட்டிலில் உள்ள ஒவ்வொரு மாத்திரையும் இருநூறு யூனிட் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடியும். உன் உடல் எவ்வளவு காலம் தாங்கும் என்று பார்க்கிறேன். சிமாசியான் தனது கண்களை அகலத் திறந்தான். இது அப்பட்டமான வெட்கக்கேடான செயல். லின் சின் பெருமையுடன் பதிலளித்தான். எதை வெட்கக்கேடான செயல் என்று சொல்கிறாய்? பெரிய போட்டி மருந்து உட்கொள்வதை தடை செய்யவில்லை. அண்ணனிடம் மருந்துகள் உள்ளன, அண்ணனிடம் மருந்துகள் உள்ளன, உன்னிடம் இருக்கிறதா? இதையும் மீறி இவ்வளவு சிறிய அளவு ஆன்மீக ஆற்றலுக்கு அண்ணன் மருந்துகள் உட்கொள்வதை யார் கேள்வி கேட்பார்கள்?